இந்த வீடியோ மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
உதாரணமாக சும்மா ஒரு சிக்கலான சில உதாரணமாக.
விவசாய காணிகள் இல்லாட்டி வதிவிட காணிகள், ஏதோ ஒரு காணியை நீங்கள் வாங்கக்குள்ள நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த பெர்மிட் தொடர்பான தெளிவு நம்மள மக்களுக்குள்ள இல்லை. பெர்மிட்னு சொல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், அரசாங்கத்தில் அனுமதி பத்திரம். அது என்னத்துக்கு தாராங்கன்னு சொன்னால், அந்த காணி ஒரு ஆள் பெர்மிட் வச்சுக்காருன்னு சொன்னால், ஒரு பெர்மிட் ஹோல்டரா அவருக்கு இருக்க உரித்து அந்த காணியை பாவிக்கிறதுக்கு மட்டுமே தவிர அந்த காணிக்கான மொத்தமான இல்லாட்டி அந்த காணியை அவர் விரும்புகிற மாதிரி பயன்படுத்துறதுக்கான உரிமைங்கிறது இல்லை. காணியை அவர் என்ன சொன்னா நிலத்தை செய்க பண்றதுக்கோ இல்லாட்டி குடியிருக்கிறதுக்கான உரிமையை தான் அரசாங்கம் அவருக்கு கொடுத்துருக்கு. அப்ப அந்த காணியில மொத்த உரிமை யாருடைய சொன்னா அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அப்ப இப்படியான நேரங்கள்ல இந்த காணிகளை வாங்கலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா வாங்கல. புதிய பெர்மிட் ஹோல்டருக்கு அரசாங்கத்தில் அளிக்கப்பட்டிருக்கிற அனுமதி அந்த காணியை நிலத்தை பயன்படுத்துறதுக்காக மட்டுமே தவிர அந்த காணியை மொத்தமாக சொந்தம் கொண்டாடுறதுக்கானது அல்ல. எனவே நீங்க ஒரு காணி, அப்படியான ஒரு காணியை வாங்குறீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பிற்காலத்தில் இல்லாட்டி அண்மித்த காலங்கள்லயோ அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம், சட்ட ரீதியான ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். அந்த டைம்ல உங்களோட பணம் இழக்கப்படுறதுக்கான வாய்ப்பு தான் கூட காணப்படும். அந்த காணிக்கான சொந்தம் அல்லது உரித்துங்கிற விஷயம் அரசாங்கத்துக்கிட்டமே காணப்படும். அது எப்ப மாறும்னு சொன்னா, பெர்மிட் ஹோல்டருக்கு அரசாங்கம் சில நிபந்தனைகளை வச்சிருக்கும். அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் போது அரசாங்கம் டிஎஸ் டிவிஷனல் செக்ரட்டரி மூலமாக அரசாங்கம் என்ன செய்யும்னு சொன்னா அந்த காணியை அவருக்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அழிப்பு என்று சொல்ல ஒரு ஆவணத்தின் மூலமாக அவருக்கு சொந்தமாக கொடுத்ததன் பின்னர் தான் அவர் விற்கலாம், இல்லாட்டி அதை முற்று முழுதான சொந்தம் கொண்டாட முடியுமாதான் இருக்கும். அதன் பின்னால அவர் விற்கிறதுலே எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அப்போ ஒரு பெர்மிட் ஹோல்டர், ஒரு பெர்மிட்டை வச்சிருக்கிறார், ஒரு காணியை விற்கிறதுக்கு வராருன்னு சொன்னா அதை நீங்க வாங்குறது தவிர்த்து கொள்வது நல்லது. அப்படி இல்லாட்டி அதை ரிஸ்க் எடுத்து விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்க வாங்கலாம். அப்படி வாங்கினாலும் அதுக்கான உரிமைன்னு சொல்ல விஷயம், நீங்க எப்ப அதை மாற்றி உங்களோட பேர்ல அதை ஒரு உரிமையா மாற்றி எடுக்கீங்களோ அது வரைக்கும் அது ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயமா காணப்படும். எனவே இதை கொஞ்சம் இனி வார காலங்களில் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பெர்மிட் காணி ஒன்று வாங்கக்குள்ள இதை தெரிஞ்சு நீங்க செஞ்சு கொள்ளுங்க. இது தொடர்பாக நிறைய சட்டங்கள் காணப்படுது. இது பிரதானமானது. இதுதான் விஷயம். பெர்மிட் ஒரு ஆளுகிட்ட காணி பெர்மிட் காணி சொன்னால் அதை நீங்கள் விற்பனை மூலமாக வாங்கி கொள்ள முடியாது. அப்படியான காணியை விற்கிறதுக்கும் அந்த உரிய ஆளுக்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை. சட்டம் தொடர்பாக இப்படி சின்ன சின்ன விடயங்களை இனி வார காலங்களில் நான் தாக்கியிருக்கேன். தொடர்ச்சியாக இணைஞ்சிருக்கோம். சர்ஃபோட சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி.